அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒருவர் வாழ்க்கையினுடைய அர்த்தமே தெரியாமல் என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை எப்படி புரிந்து கொள்வது அப்படி என்று ஒரு மலைப்பாங்கான கிராமத்துக்கு நடந்து சென்றாராம். அங்கே ஒரு டீ கடை. அந்த டீ கடையில ஒருவர் டீ தயாரித்து கொடுத்து கொண்டிருந்தாராம். அந்த முதியவரிடத்தில் சென்று, ஐயா, வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தத்தை கண்டுகொள்வது எப்படி, புரிந்து கொள்வது எப்படி அப்படி என்று கேட்ட நேரத்துல அந்த முதியவர் சொன்னாராம், உனக்கு இப்பொழுது நான் ஒரு தேநீர், ஒரு டீ போட்டு தருகிறேன். அதை நீ குடித்து முடித்த பிறகு உனக்கு வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தம் புரியும் என்று சொல்லி சுட சுட ஒரு டீ போட்டு கொடுத்தாராம். அவசரமாக எடுத்து சென்று அந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்கிற அந்த ஒரு எண்ணத்துல அதை வேகமாக ஊதி ஊதி குடித்து முடித்து விட்டு, ஐயா, டீயை குடித்து முடித்து விட்டேன், வாழ்க்கையின் அர்த்தம் ஒன்றுமே எனக்கு புரியவில்லை அப்படி என்று அவன் சொன்னானா. அதற்கு அந்த முதியவர் கேட்டாராம், டீ சுவையாக இருந்ததா அப்படி என்று கேட்ட நேரத்துல, ஒன்றும் தெரியவில்லை, நான் வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்காக அவசர அவசரமாக குடித்து விட்டேன் அப்படி என்று சொன்னாராம். அதுக்குதான் அந்த முதியவர் சொன்னாராம், வாழ்க்கை என்பது இதுதான் தம்பி, இந்த டீயை, இந்த தேநீரை ஒரு ஒரு வாயாக சுவைத்து குடித்திருந்தால் டீயினுடைய அருமை உனக்கு புரிந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அனுபவித்து வாழத்தான் இறைவன் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அவசர அவசரமாக எதையோ செய்தோம், என்ன செய்தோம் என்று தெரியாமல் வாழ்வதற்காக அல்ல அப்படி என்று முதல் பாடத்தையும், இரண்டாவது பாடம், அந்த தேநீருக்கு அடியில தான் சுவையான சர்க்கரை இருந்தது, உன்னுடைய அவசரத்துல அதை நீ கலக்கி குடிக்க மறந்து விட்டாய் அப்படி என்று சொல்லி, வாழ்க்கையினுடைய இன்பம், மகிழ்ச்சி, உண்மையான அர்த்தம் என்பது நம்முடைய இதயத்துக்குள்ளதான் இருக்கிறது. நம்மையே உற்று நோக்கி ஒவ்வொரு நிமிடத்தையும் அனுபவித்து மகிழ்கிற ஒருவரால்தான் வாழ்க்கையை ரசிக்க முடியும், ருசிக்க முடியும் என்று சொன்னாராம். இதைத்தான் உங்களுக்கும் எனக்குமான பாடமாக சொல்லுகிறேன். ஆற அமர ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை என்னவென்று உங்களுக்கு புரியும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.